விண்ணையும் விண்ணையும் மண்ணையும் படைத்த நல்ல தகப்பனுக்காக இயேசுவின் நாமத்தில் நன்றி செலுத்துகிறோம். அவருடைய மகிமையும் கிருபையும் நாளில இறங்கட்டும். இந்த நாளில கர்த்தர் கொடுக்கிற பரிசுத்தமுள்ள வார்த்தை இதோ ஒன்று கொரிந்தியர்ல மூன்றாம் அதிகாரத்துல தேவன் நமக்கு ஒரு வசனத்தை தருகிறார். என்ன வசனத்தை தருகிறார் பார்ப்போம். பதினாறுல மூன்றாம் அதிகாரத்துல பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, இதோ நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிற என்றும் தேவனுடைய ஆக்கினி தேவனுடைய ஆவி உங்களுக்குள் வாசமாய் இருக்கின்ற அறியாது இருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் நான் கெடுப்பேன். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம், நீங்களே ஆலயம் என்று சொல்லியிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க தான் ஆலயம், நீங்க தான் ஆலயம். உங்களுக்குள்ள ஒரு சத்ரு, உங்களுக்குள்ள ஒரு போராட்டம், உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, உங்களுக்குள்ள ஒருவன் கேடுபடுத்தும்படி, உங்களுக்குள்ள ஒருவன் பரிசுத்தத்தை இழக்கும்படி செய்தால் அவனை தேவன் கெடுப்பார். நீர் அந்த ஆலயம். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் கெடுப்பார். நீ தான் அந்த ஆலயம் என்று தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, நீங்க தான் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீங்க. நீங்க தான் தேவனுடைய பரிசுத்த ஆலயமா இருக்கீங்க. உங்க ஆலயத்துல தூய்மை உண்டாகட்டும், உங்க ஆலயத்துல பரிசுத்தம் உண்டாகட்டும், உங்க ஆலயத்துல தேவ வல்லமை இறங்கட்டும், உங்க ஆலயத்துக்குள்ள இருதயம் என்கிற ஆலயத்துல தேவன் தங்கட்டும், உங்கள் இருதயம் என்கிற ஆலயத்துல தேவன் தங்கட்டும். அவங்க இருதயத்திலே தங்கும்படி ஆசைப்படுகிறார். உங்க இருதயம் பரிசுத்தமான இருதயம். நீங்க தான் ஆலயம், நீங்க தான் ஆலயம். உங்க இருதய ஆலயம் என்கிற அந்த இருதயத்துல பரிசுத்தமா இருக்கும் பொழுது, நீங்கள் தூய்மையா இருக்கும் பொழுது, நீங்கள் ஜெபத்துல தரித்திருக்கும் பொழுது, நீங்கள் தேவனை சார்ந்து கொண்டிருக்கும் பொழுது, நீங்க எங்கு போனாலும் கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்பார். உங்க ஆலயம் கர்த்தர் தங்குகிற ஆலயம், கர்த்தர் வாசம் செய்கிற ஆலயம், கர்த்தர் இந்த இருதயத்துல தங்கி நம்மளை நடத்துகிற ஒரு ஆலயம். கர்த்தரே ஆலயமாய் இருக்கிறார். உங்களையும் ஆலயமாய் பார்க்கிறார், உங்களையும் ஆலயம் போல காண்கிறார். தேவ பிள்ளைகளே, நீங்க தான் தேவனுடைய ஆலயம், நீங்க தான் பரிசுத்தம் என்கிற ஆலயம், நீங்க தான் தூய்மை என்கிற ஆலயம். உங்களுக்குள்ள கர்த்தர் வாசம் செய்யட்டும், உங்களுக்குள்ள கர்த்தர் குடியிருக்கட்டும், உங்களுக்குள்ள கர்த்தர் நிலைத்திருக்கட்டும். நீங்க போகிற இடமெல்லாம் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். இந்த பூமியில எத்தனையோ ஆலயத்தை பார்க்கிறோம், எத்தனையோ வழிபாடு ஆலயத்தை பார்க்கிறோம். எல்லாம் நல்லது தான், எல்லாம் நல்லது தான். ஆனா நீங்க எத்தனை ஆலயத்துக்கு போவதை காட்டிலும் உங்க பரிசுத்தம் என்கிற இருதயம் ஆலயம் பரிசுத்தமா இருக்கும் பொழுது, உண்மையா இருக்கும் பொழுது, தூய்மையா இருக்கும் பொழுது, உங்க ஜெபத்துக்கு அவர் பதில் தரும்போது, நீங்க ஆலயமா எப்பொழுதும் இருக்கும் பொழுது, நீங்க எந்த ஆலயத்துக்கு போனாலும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
நீங்க பரிசுத்தம் இல்லாத ஆலயம் வைத்துக்கொண்டு நீங்க என்னதான் ஒரு ஆலயத்துக்கு ஓடினாலும் பரிசுத்தம் கிடைக்காது, நன்மை கிடைக்காது. ஏதோ மாம்சத்துல ஒரு டூரை போல ஒரு ஆலயத்துக்கு போறேன், இல்லை ஏதோ ஒரு ஜப கூடுகைகளுக்கு போறேன், ஏதோ அங்க போதிக்கிற இடத்துக்கு போறேன், நல்லது, தப்பு இல்லை, தப்பே சொல்ல முடியாது. எல்லாம் போதகர் வேணும், ஆலயம் வேணும், எல்லாம் வேணும். நான் பரிசுத்தம் இல்லாம எந்த சபையில உட்கார்ந்து என்ன பிரயோஜனம்? எந்த ஆலயத்துக்கு போய் என்ன பிரயோஜனம்? என்ன சத்தியத்தை கேட்டு பிரயோஜனம்? நான் பரிசுத்தம் இருந்தா தேவனை தரிசிக்க முடியும். நான் பரிசுத்தமா இருந்தா தேவனை பார்க்க முடியும். நான் பரிசுத்தமா இருந்தா தேவனுடைய அன்பில் நிலைத்திருக்க முடியும். நான் பரிசுத்த ஆலயமா இருந்தால் அவரை எப்பொழுதும் தொட முடியும். நான் பரிசுத்த ஆலயமா இருந்தால் அவரை முகமுகமா காண முடியும். நான் தான் ஆலயம். இந்த ஆலயம் தூய்மையா இருக்க வேண்டும். இந்த ஆலயத்தின் பேச்சு தூய்மையா இருக்க வேண்டும். இந்த ஆலயத்தின் பார்வை தூய்மையா இருக்க வேண்டும். இந்த இருதய ஆலயத்தின் வாழ்க்கை எப்பொழுதும் கர்த்தருடைய பிரசன்னத்துல நிரம்பி இருக்கணும். கர்த்தருடைய பிரசன்னத்துல நிரம்பி இருக்கணும். கர்த்தருடைய பரிசுத்தமான பிரசன்னத்துல நிரம்பி இருக்கணும். தேவ பிள்ளைகளே, உங்க ஆலயத்தை பரிசுத்தமாக்கி கொள்ளுங்க. உங்க ஆலயத்தை எப்பொழுதும் தூய்மையாக்கி கொள்ளுங்க. உங்க ஆலயத்தில் அவர் குடியிருக்க விரும்புகிறார். உங்க ஆலயத்தில் அவர் தங்கும்படி விரும்புகிறார். உங்க ஆலயத்தில் அவர் இருக்க ஆசைப்படுகிறார். தேவ பிள்ளைகளே, தேவ அன்பு பிள்ளைகளே, இப்பொழுதே உங்களை ஒப்பு கொடுங்க. இப்பொழுதே உங்களை ஒப்பு கொடுங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களை அழைக்கிறார். பரிசுத்த ஆலயத்துல தங்க அழைக்கிறார். உங்க இருதயத்துல தங்க அழைக்கிறார். இப்பொழுதே இந்த இருதயம் சுத்திகரிக்கட்டும். இப்பொழுதே சரீரத்துல சுத்திகரிக்கட்டும். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்துல பத்தொன்பதாம் வசனம், உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்ற உங்களில் தங்கி இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமா இருக்கிறது என்று நீங்கள் உங்களுக்குள் உள்ளவர் என்று அறியீர்களா? பரிசுத்த ஆவியானவர் உங்கள் இருதயத்துக்குள்ள இருக்க ஆசைப்படுகிறார். கர்த்தர் உங்கள் இருதயத்துல தங்க ஆசைப்படுகிறார். நீதிமொழி இருபத்தி ஆறு இருபத்தி மூன்று, உங்கள் இருதயத்தை எனக்கு தாங்க, உங்க இருதயத்துல தங்க ஆசைப்படுகிறேன். உங்க இருதயம் தான் என்னுடைய ஆலயம். நான் உலகத்துல தங்க ஆசைப்படல, உலகத்துல வாழ ஆசைப்படல. உங்க சின்ன இருதயத்துல, சின்ன இருதயத்துல தங்க ஆசைப்படுகிறேன். சின்ன இருதயத்துல வாசம் பண்ண ஆசைப்படுகிறேன். தேவ பிள்ளைகளே, என் அன்பு பிள்ளைகளே, பயபக்தியோடு பாருங்க, பயபக்தியோடு கேளுங்க. கர்த்தர் இன்னைக்கு உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்க தான் இன்னைக்கு ஆலயமா மாற போகிறீங்க. நீங்க தான் பரிசுத்த ஆலயமா மாற போறீங்க. இப்பொழுதே உங்களுக்குள்ள ஒரு பரிசுத்த வல்லமையின் ஆலயம் இறங்கும்.
இறங்கும். உங்கள் சரீரத்தை தேவனால் பெற்று உங்களில் தங்கி இருக்கிற பரிசுத்த ஆவியுடைய ஆலயமா இருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு பரிசுத்த ஆவியின் ஆலயம், பரிசுத்த ஆவியின் ஆலயமா இருக்கிறீர் என்று தேவன் அன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்துல சொல்லுகிறார். இப்பொழுதே ஒப்பு கொடுங்க, இப்பொழுதே ஒப்பு கொடுங்க. இப்பொழுதே உங்களுடைய ஆலயம் பரிசுத்தமாகட்டும். இப்பொழுதே உங்கள் வாழ்க்கையை பரிசுத்தமாக்கட்டும். இப்பொழுதே என் ஆலயம் பரிசுத்தமாக்குங்க என்று கேளுங்க. என் நிலையை இருதயத்தில் அழுக்கு வந்துடக்கூடாது. என் இருதயத்துல காயம் வந்துடக்கூடாது. என் இருதயத்துக்குள்ள எந்த ஒரு இச்சைகள் வரக்கூடாது. இந்த இருதயத்துல எதுவும் தங்கக்கூடாது. இந்த இருதயம் கர்த்தருக்கு சொந்தம். இந்த இருதயத்தை கர்த்தர் படைத்தார். இந்த இருதயம் கர்த்தர் வாசம் பண்ணும்படி நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி நீங்க ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் உங்க இருதயத்துல வந்து தங்குவார். உங்க இருதயத்துல வந்து தங்குவார். இருதயத்துல வந்து தங்குவார். அன்பு பிள்ளைகளே, என்ன ஒரு சந்தோஷம் தெரியுமா? தேவனுடைய அன்பில தேவனுடைய ஆலயமாய் இருப்பது, தேவனுடைய பரிசுத்தமாய் இருப்பது, தேவனுடைய வார்த்தை சொல்லுவது எவ்வளோ ஒரு சந்தோஷம், எவ்வளோ ஒரு மகிமை தெரியுமா? இந்த அன்பு தேவ சமூகத்துல வந்து பாருங்களேன். இந்த கர்த்தாதி கர்த்தருடைய சமூகத்துல வந்து பாருங்க, எவ்வளோ ஒரு நிம்மதி. நிம்மதி கிடைக்காத இடம் கர்த்தருடைய ஆலயமா இருக்கிற அந்த இடத்துல தான் நிம்மதி கிடைக்கும். நீங்க ஆலயமா மாறிட்டா நிம்மதி வந்துடும். நீங்க ஆலயத்தமா வந்துட்டா சந்தோஷம் வந்துடும். நீங்க தெய்வ ஆலயமா மாறிட்டீங்கன்னா சமாதானம் வரும். நீங்க தேவனுடைய ஆலயமா வந்துட்டீங்கன்னா உங்களுக்குள்ள பெரிய ஒரு நிறைவு வரும். அறகுறையெல்லாம் ஒளிந்து போயிடும். ஒன்று இந்த கொரிந்தியர் பதிமூன்று பத்து நிமித்தம் அறகுறையெல்லாம் ஒளிந்து போயிடும். தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தின் ஜெபத்தை பார்க்கிற உங்களுக்காக கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். உங்க ஆலயத்தை எப்பொழுதும் பத்திரமா வைத்துக் கொள்ளுங்க. உங்க ஆலயத்தை பத்திரமா பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த ஆலயத்துக்குள்ள, இந்த இருதய ஆலயத்துக்குள்ள எந்த ஒரு வம்போ, எந்த ஒரு இருளோ, எந்த ஒரு முற்களோ, எந்த ஒரு பொல்லாத உலக காரியங்களோ இந்த இருதயத்துக்குள்ள வராதபடி அந்த இருதயத்தை நீங்கள் பத்திரமா, அது பத்திரமா, அது தூய்மையா இருதயத்துல சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். தீங்கு நாளிலே தேவனை அவர் தரிசிப்பார்கள், காண்பார்கள், விடுவிப்பார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த இருதயத்தை பரிசுத்தமாக்கிக் கொள்ளுங்க, இருதயத்தை தூய்மையாக்கிக் கொள்ளுங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, வாழ்ற ஒரே ஒரு வாழ்க்கை அப்பாவுக்கு கொடுத்து விடுங்க, பரிசுத்தத்துக்கு கொடுத்து விடுங்க, அவருடைய சமத்துக்கு கொடுத்து விடுங்க. அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். ஒரு நிமிஷம் உங்களை விட மாட்டார், ஒரு நிமிஷம் உங்களை விலகி விட மாட்டார். இப்பொழுது ரிக்ஷா ரபலா துரிமா கேளுங்க, கேளுங்க, கேளுங்க. ஆண்டவரே, என் இருதயத்தை தூய்மைப்படுத்தும், என் இருதயம் பரிசுத்த ஆலயமா மாற்றும். இருதயத்துக்குள்ள நீங்க தங்குங்க. என் இருதயத்துக்குள்ள பரிசுத்த ஆவி இறங்கட்டும். என் இருதயத்துக்குள்ள பரிசுத்த வார்த்தை இறங்கட்டும். என் இருதயத்துக்குள்ள நம்பிக்கை பெருகணும். என் இருதயத்துக்குள்ள ஜெபம் பெருகணும். என் இருதயத்துக்குள்ள வல்லமை பெருகணும். என் இருதயத்துக்குள்ள தைரியம் பெருகணும். என் இருதயம் எப்பொழுதும் பரிசுத்தத்தை நோக்கி பார்த்து கொண்டு இருக்க வேண்டும். எப்பொழுதும் பரிசுத்தத்தை உணர வேண்டும். பரிசுத்த ஆவியில நிரப்ப வேண்டும். இப்பொழுது இயேசுவின் நாமத்துல ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. பார்க்கிற இந்த நிமிஷமே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். பார்க்கிற அந்த நிமிஷமே கர்த்தர் உங்களை பரிசுத்த ஆவியில நிரப்புகிறார். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். உங்க ஆலயமா மாறுகிறீங்க. நீங்க பரிசுத்த ஆலயமா மாற போறீங்க. இன்னேருந்து நீங்க தான் ஆலயம், நீங்க தான் பரிசுத்த ஆலயம், நீங்க தான் போதிக்கிற ஆலயம், நீங்க தான் விசுவாசிக்கிற ஆலயம், நம்புகிற ஆலயம், அற்புதம் செய்கிற ஆலயம், உங்களுக்குள்ள ஆண்டவர் கிரிகை செய்கிற ஆலயம் நீங்க தான், நீங்க தான், நீங்க தான், நீங்க தான். இப்பொழுதே பாருங்க, பாருங்க, கேளுங்க. கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு குடும்ப பிள்ளையும் ஆசீர்வதி, தாங்கும், பலப்படுத்தும். இரட்சகரும் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம். ஜெபம் கேள் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.